இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 7வது வசனம். புதிதாய் பிசைந்த மாவாயிருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். புதிய மாவாக, அதாவது புதிதாக பிசைந்த மாவாக இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை கழித்து போடுங்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் புதிய காரியங்களை நமக்கு செய்ய காத்திருக்கிறார். புதிய ஆசீர்வாதங்களை தர காத்திருக்கிறார். புதிய மனிதனாக நம்மை மாற்றி அவருடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நம்மை தகுதிப்படுத்த அவர் காத்து நிற்கிறார். அப்போ அந்த தகுதிப்படுத்தலுக்குள்ளாக நம்ம நிற்கணும் என்றால் நம்மை கர்த்தர் புதிதான காரியத்தை செய்வதற்கு புதிதாக மனிதனாக அவர் மாற்றுகிறார். பழைய புளித்த மாவை அவர் கழித்து போடுகிறார். மாவுனா என்ன? நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் நம்ம தோசை சுடுவோம். தோசை சுடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, முதல்ல நன்றாக மாவை ஆட்டிட்டு அந்த மாவு புளிப்பதற்காக, தோசை சுடுவதற்கு பக்குவம் இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னா, பழைய மாவை, அந்த புளித்த மாவை எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த மாவுல கொஞ்சமாக இதோடு கலந்து பிசைந்து வைத்து விடுவார்கள். உடனே என்ன செய்யும் அப்படின்னா, இந்த புதிதாக பிசைந்து எடுக்கப்பட்ட மாவு சீக்கிரமாக புளித்து போகும். ஆனால் வார்த்தை என்ன செய்கிறது என்றால், நீங்க புளித்த மாவாக இருக்க வேண்டாம். இது மாவை பத்தி பேசவில்லை, வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை பத்தி பேசுகிறது. நீங்க பழைய மனிதனாக இருக்க வேண்டாம், புதிய மனிதனாக நீங்க மாறுங்க. அதை மாத்திட்டார் ஏசப்பா, மாத்திட்டார். ஏசப்பா விட நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது ஏசப்பா என்ன செய்கிறார்னா, அவருடைய ரத்தத்தினால நம்ம கழுவி நம்ம சுத்திகரித்து நம்ம புதிதான ஒரு மனிதனாக மாற்றுகிறார். புதிதான மாவாக நம்மை மாற்றுகிறார். ஆனா நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த புதிதான மனிதனாக இருக்க பிடிக்காம என்ன செய்யறோம்? ஆண்டவர் எதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு கழித்து போட்டாரோ, எந்த பாவத்தெல்லாம் அவர் மன்னித்து போட்டாரோ, எந்த புளித்த மாவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் எடுத்து தூர வீசினாரோ, அந்த மாவை நம்ம நினைக்கிறோம். சே, அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, இந்த காரியத்தை நான் அப்படி செஞ்சேன்ல, அது எவ்வளவு நல்லதாக இருந்ததுன்னு பழைய பாவ காரியங்களை சத்துரு நம்முடைய மனதில் சுட்டி காண்பிக்கிறார். அப்படி சுட்டி காண்பிக்கும் பொழுது, அதை நாம நினைக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாவில் என்ன போடுகிறோம்? அந்த பழைய புளித்த மாவை கொண்டு போய் நம்முடைய ஆத்துமாவில் நம்ம சேர்க்கிறோம். நம்முடைய ஆத்துமா புளித்த மாவாக மாறிவிடுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்து, இந்த அடிமைத்தனத்தில் நீங்க இருக்க வேண்டாம்ப்பா, இந்த புளித்த மாவு உங்களுக்கு வேண்டாம்ப்பா, உங்களுக்கு புதிதான மாவை தருகிறேன், புதிதான வாழ்க்கையை தருகிறேன், அழகான கானான் தேசத்தை தருகிறேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். இவங்க என்ன செய்யறாங்க?
இவங்களுக்கு பசியில அவங்க முறுமுறுக்கிறாங்க. உடனே கர்த்தர் என்ன செய்கிறார்? வானத்திலிருந்து மன்னாவை கொடுக்கிறார். தேவ தூதர்கள் சாப்பிடுகிற உணவை கொடுக்கிறார். எவ்வளவு சந்தோஷமாக அதை அனுபவிக்கணும். அழகான காரியத்தை கர்த்தர் தந்திருக்கிறாரே, புதிதான சாப்பாடு, எவ்வளவு மகிமையான சாப்பாடை கர்த்தர் தந்திருக்கிறாரே, இதெல்லாம் இவங்க நினைக்கணும். உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க? இதையே எத்தனை காலத்துக்கு நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும்? அந்த அடிமைத்தனத்துல நான் எவ்வளவு அழகான சாப்பாடு சாப்பிட்டேன் பாருங்க. மனிதனுடைய புத்தி, இஸ்ரவேல் ஜனங்கள் எதை நினைக்கிறார்கள்? பழைய புளித்த மாவை நினைக்கிறார்கள். எதெல்லாம் கர்த்தர் வேண்டாம், அந்த அடிமைத்தனம் வேண்டாம், அந்த அடிமைத்தன வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு வந்தாரோ அந்த வாழ்க்கையை அவர்கள் நினைக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க தொடங்குகிறார்கள். அவர்களுடைய ஆத்துமாவில் அந்த புளித்த மாவு போய் சேர்ந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை புளித்த மாவாக, அந்த அவருடைய ஆத்துமாவை புளித்த மாவாக மாற்றி விடுகிறது. அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்து விடுகிறார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கர்த்தர் உங்களை புதிதான மாவாக பார்க்கிறார். ஆமா, புதிதாக்கப்பட்ட மனிதனாக பார்க்கிறார். புதிய வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொண்ட மனிதர்களாக கர்த்தர் உங்களை பார்க்கிறார். உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து, என் பிள்ளைகள் புதிதாக படைக்கப்பட்டவர்கள், இவர்கள் எனக்காக நிற்பார்கள், எனக்காக வாழ்வார்கள், எனக்காக தேவ திட்டங்களை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்லி உங்களை தாங்க நம்பிக்கொண்டிருக்கிறார். உங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ம புதிதாக படைக்கப்பட்ட, புதிதாக பிசைந்து எடுக்கப்பட்ட அந்த புதிதான மாவாக நம்மை காத்துக்கொள்கிறோமா? நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்கிறோமா? இல்லாவிட்டால் பழைய புளித்த மாவை நினைத்து கொண்டிருக்கிறோமா? இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கி கடலின் ஆழத்திற்குள்ளாக தூக்கி போட்டாரோ அந்த காரியத்தை நம்ம நினைக்கிறோமா? அந்த பழைய புளித்த மாவை நம்ம ஆத்துமாவோடு கூட நம்ம சேர்க்கிறோமா? இதை இன்னைக்கு நம்ம காலை வேளையில நம்ம நினைத்து பார்க்கணும். அப்படி நம்ம நினைத்து பார்த்து ஒருவேளை அந்த விதமான புளித்த மாவு நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யுமானால் இந்த காலை வேளையில இந்த வார்த்தை ஒரு எச்சரிப்பின் சத்தமாக எடுத்துக்கொண்டு, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில அந்த புளித்த மாவு இன்னைக்கு வேண்டாம்ப்பா, அதெல்லாம் தூர நான் வீசுகிறேன் அப்பா, என்னுடைய பரிசுத்த ரத்தத்தால கழுவுங்க சுவாமினி அவரை நோக்கி நீங்க ஜெபிப்பீங்களா? அவருடைய பரிசுத்த ரத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை புளித்த மாவையும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை துர்க்குணங்கள், அத்தனை பாவங்கள், அத்தனை வேண்டாத காரியங்கள் எல்லாவற்றையும் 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 நீக்கி தூர போட்டுட்டு உங்களை புதிதாக பிசைந்த மாவாக, புதிய மனிதனாக கர்த்தர் இந்த நாள்ல உங்களை மாற்றுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் வார்த்தை கொடுத்த அந்த எச்சரிப்பின்படி சுவாமி, எங்களை நீங்க புதிதாக பிசைந்து எடுத்த நல்ல ஒரு மாவாக நீங்க மாற்றி வைத்திருக்கிறீங்க சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில பழைய புளித்த மாவை நாங்கள் எங்களுடைய ஆத்துமாவில கொண்டு வந்து சேர்க்காமல் அதற்குரிய பலனை தரும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில யாரெல்லாம் உண்மையிலே இருதயத்தில் குத்துண்டவர்களாக ஆண்டவராகிய இயேசப்பாவை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில நீர் ஒரு புதிய பலனை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அந்த புளித்த மாவு இவருடைய வாழ்க்கையில ஒரு நாளும் கலக்காதபடிக்கு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் இவர்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் சுவாமி. நான் புதிதாக பிசைந்தெடுக்கப்பட்ட மாவாக என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் சுவாமினே. யார் யாரெல்லாம் உண்மையாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. அவருடைய வாழ்க்கையில ஒரு பலனை கொடுங்க சுவாமி. நீர் அவர்களோடு கூட இருந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த புதிதாக பிசைந்த மாவாக புதிதாக படைக்கப்பட்ட மனிதனாக தங்களுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள இவர்களுக்கு நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.